என் பெயர் தீபன். நான் இருபத்தி ஓரு வயசு இளைஞன். இன்று காலை நான் எழுந்தபோது ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அதில் என் அத்தையின் கணவர், என் மாமா, விபத்தில் இறந்துவிட்டதாக சொல்லப்பட்டது. இந்த செய்தியை கேட்டு நாங்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தோம். விரைவாக அம்மா, அப்பா மற்றும் நான் மூவரும் என் அத்தையின் வீட்டிற்கு சென்றோம். அவர் கோயம்புத்தூரில் வசிக்கிறார். நாங்கள் அங்கு சென்றதும் என் அத்தை அழுது கொண்டே கடுமையாக வருந்திக் கொண்டிருந்தார். அப்பா அவரை நிறைய ஆறுதல் கூறினார். பலா அத்தையின் கணவர் இல்லாததால் அவர் மிகவும் வருத்தமாக இருந்தார். இப்போது அவர் ஒரு விதவையாகிவிட்டார். என் அத்தைக்கு வயது சுமார் ஸ்பைஸ் இருக்கலாம். இன்னும் அவருக்கு குழந்தைகள் இல்லை. இப்படி இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தன. என் அம்மா, அப்பா என்னை அத்தையுடன் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், அத்தையை நன்றாக கவனித்துக்கொள். நான் அங்கேயே தயக்கமின்றி தங்கிவிட்டேன். ஒரு நாள் அத்தை என்னை அழைத்து சொன்னார், எனக்கு தலைவலி மிகவும் அதிகமாக உள்ளது. கொஞ்சம் மருந்து தடவி கொடுக்க முடியுமா? நான் சரி என்று சொல்லி அவர் தலையில் மருந்து தடவி கொடுத்தேன். அப்போது அவர் என் கையை பிடித்து கொண்டார். எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அத்தை மருந்து தடவிய பிறகு என் மடியில் தலையை வைத்து படுத்துக் கொண்டார். என் அத்தை மிகவும் அழகாக இருந்தார், ராணி போல். அனையாச்சிபதின் அவங்க ஒரு விதவையாய்விட்டதால அவரின் சகத்தில் இருந்த மகிழ்ச்சியும் புன்னகையும் மங்கி போயிருந்தன. மற்றொரு நாள் அத்தை என்னிடம் சொன்னார், என் முட்டிகளில் வலி மிகவும் உள்ளது. என்னை வச்சு மசாஜ் பண்ணி தர முடியுமா? என் மனதில் எந்த கெட்ட எண்ணமும் இல்லை. நான் பரேன் அன்னிட்டு சொல்லி கடுகு எண்ணெய் எடுத்து அவர் முட்டிகளுக்கு மசாஜ் செய்ய ஆரம்பித்தேன். மசாஜ் செய்து கொண்டிருக்கும் பொழுது அத்தை திடீரென எழுந்து அவருடைய குகையில் என்ன சுண்ணாம்பு அடிக்க பயன்படுத்த முயன்றார். எனக்கு ஏன் இப்படி செய்கிறார் என்று புரியவில்லை. அவர் என்னை உங்கி அன்போடு அப்படி செய்திருக்கலாம் என்று நினைத்தேன். சிறிது நேரம் கழித்து அவர் என்னை மிஸ் பீன்யர் என்னை விட்டுவிட்டு படுத்துக்கொண்டார். நான் மேலும் அரை மணி நேரம் மசாஜ் செய்தேன். பிறகு அத்தை தூங்கிவிட்டார். நானும் தூங்கினேன். மறுநாள் காலை என் அத்தை என்னை கூப்பிட்டு, வா, காலை உணவு சாப்பிடலாம் என்றார். நான் குளித்துவிட்டு வந்து உட்கார்ந்தேன். அத்தை என்னை மாற்றத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். அவர் ஏதோ சிந்தித்துக் கொண்டிருந்தார். மன் எனக்கு புரியல.
நாங்கள் காலை உணவு முடித்தோம். பிறகு நான் வெளியே சென்று மதியம் திரும்பி வந்தேன். அத்தை படுத்திருந்தார். அவர் என்னிடம் சொன்னார், என் கால்களில் வலி மிகவும் உள்ளது. தயவு செய்து மசாஜ் செய்து தர முடியுமா? நான் வரேன் அன்னிட்டு சொல்லி மசாஜ் செய்ய ஆரம்பித்தேன். சுமார் பத்து நிமிடங்கள் மசாஜ் செய்த பிறகு அத்தை திடீரென எழுந்து நேற்று செய்ததைப் போலவே செய்தார். இப்போது நான் குழப்பமடைந்தேன். ஒருவர் தொடர்ந்து இப்படி செய்தால் மனம் தவறியும் போகும். அவள் என்னை சம்பவம் செய்ய நினைத்தாள். நானும் அவளின் அடுப்படியில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். சிறிது நேரம் நாங்கள் ஒருவரை ஒருவர் அவருடைய குகையில சுண்ணாம்பு அடித்தோம். பின் திடீரென விலகினோம். நான் மைண்டஃபுன்னு கேட்டேன். சாரி சாரி அத்தை, நான் வேண்டும்னே இப்படி செய்யல. அத்தை சொன்னாள், பரவாயில்லை. மறுநாள் நான் வெளியே சென்றிருந்தேன். ஒரு நாள் இரவு சுமார் எட்டு மணி அளவில் நான் சமையலறையில் தண்ணீர் குடிக்கச் சென்றபோது அத்தை ரகசியமாக பின்னால் வந்து என்னுடன் அவள் அடுப்படியை கழுவ நினைத்தாள். இப்போது இதை செய்யறதுல எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் சந்தோஷமாக அவரின் அடுப்படியில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். நானும் அருகில் அமர்ந்தேன். அவள் சொன்னாள், நான் ஒரு விதவை, ஆனால் என் இதயத்திலும் ஒரு தாகம் உள்ளது. இப்போது நான் உன் கைகளில் நிறைவாக அன்பை தேடுகிறேன். இதை கேட்டதும் என் உடல் முழுவதும் தீப்பற்றியது போல் இருந்தது. நான் அமைதி இழந்து மீண்டும் சுண்ணாம்பு அடித்தேன். அன்றிலிருந்து நாங்கள் தினமும் அவரின் குகைக்கு சுண்ணாம்பு அடிப்பதில் ஈடுபட்டோம். ஒருவருக்கொருவர் அவரின் குகையில் நன்றாக பட்டி பார்த்து சுண்ணாம்பு அடிக்க மூழ்கினோம். ஒரு நாள் அப்பா தொலைபேசியில் கூப்பிட்டார். மகனே, வீட்டுக்கு வா, இங்கே நிறைய வேலை இருக்கிறது. நான் சொன்னேன், சரி, நாளை வருகிறேன். ஆனால் நான் பொய் சொன்னேன். ஏனென்றால் நான் இப்போது அத்தையுடன் சுண்ணாம்பு அடிக்க பிணைந்து விட்டேன். இது அத்தையிடம் சொன்னபோது அவள் அழத் தொடங்கினாள். நான் சொன்னேன், அழாதீர்கள், நான் எங்கும் போவதில்லை, உங்களுடனேயே இருப்பேன், உங்கள் ஒவ்வொரு தேவையையும் நிறைவேற்றுவேன் என்றேன். ஆனால் நான் வீட்டுக்கு செல்லாததால் அப்பா நேரடியாக வந்துவிட்டார். நாங்கள் அப்போது ஒருவரை ஒருவர் அத்தையின் குகையில் சுண்ணாம்பு அடித்துக் கொண்டிருந்தோம். இதை பார்த்த அப்பாவின் கால்கள் நடுங்கின. அவர் கத்தினார். அத்தை அமைதியாக சொன்னாள், கத்தாதீர்கள், இதுல தப்பு எதுவும் இல்ல. நான் இவனை விரும்புகிறேன். என் வாழ்நாள் முழுவதும் இவனுடனேயே இருப்பேன் என்றார். நானும் சொன்னேன், அப்பா, நான் இனி அத்தையுடன் வாழ்வேன். அப்பா கோபத்துடன் வீடு திரும்பினார். அம்மாவிடம் எல்லாவற்றையும் சொன்னார். இவர்கள் ஒருவருக்கொருவர் இல்லாமல் இருக்க முடியாது. இறுதியில் அவர்கள் எங்களை கோர்ட்டில் திருமணம் செய்து வைத்தார்கள். யாருக்கும் தெரியாமல் நான் அத்தையின் அருகில் சென்றபோது அவள் சொன்னாள், இனி என்னை அத்தை என்று அழைக்காதே, நான் இப்போது உன் மனைவி. நான் வெட்கத்துடன் தலையை அசைத்தேன். பிறகு என்ன நடந்தது என்று உங்களுக்கே தெரியும் நண்பர்களே. அத்தை மீண்டும் அழகாகி ராணி போல் விளங்கினாள். ஆனால் அக்கம் பக்கத்தினர் இந்த திருமணத்தை அறிந்ததும் கடும் விமர்சனம் செய்தனர். வர சாதை பதிலளிக்கவில்லை. எனக்கு தேவையானவர் கிடைத்துவிட்டார் என்று மகிழ்ந்தாள். சில நாட்களில் சூடான விவாதங்கள் அடங்கின. நாங்கள் இனி ஒருவருக்கொருவர் வாழ்க்கை துணைவர்களாகிவிட்டோம். நீங்க இது போன்ற கதைகளை மீண்டும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். வேணா லைக் பண்ணிட்டு செல்லுங்க.